Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் இந்த புதிய நாளை தந்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஹலோ பைபிள் டிவி சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதிலே பெருமை அடைகிறேன். இந்த காலை நேரத்திலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக இடைப்படும்படியாக ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் காலை நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம் அப்பா. இந்த நாளுக்கு வேண்டியதான மன்னாவை நீர் எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆவியானவர் தாம் நல்ல ஆலோசனைகளை கர்த்தர் எங்களுக்கு தாங்க, அதன்படி நாங்கள் ஜீவிக்க எங்களை ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிற நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் இந்த வேதாகம சிந்தனை என்ற பகுதியிலே ஒவ்வொரு நாளும் வேதத்தில் உள்ள வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். அதன்படியாக இந்த நாளிலே நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் உள்ள ஒரு வார்த்தையை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். தாறுமாறானவன். தாறுமாறானவன் என்றால் ஒ- ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அஹ் நேர்த்தி ஒழுக்கம் என்பது காணப்படுகிறது. இப்ப ஒரு அலுவலகமா இருக்கட்டு, அஹ் ஒரு வே வேலை வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், எந்த இடங்களில் காணப்பட்ட, இப்ப ஸ்கூலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் ஒரு ஒழுங்கு, ஒரு ஒழுங் ஒழுக்க முறை காணப்படுகிறது. அந்த ஒழுங்கு முறையில நம்ம அதை தாண்டி போகக்கூடாது. அதுக்குதான் அஹ் ஸ்கூல்ல இப்போ ஒரு ஒழுங்கு வச்சிருக்காங்க. யூனிஃபார்ம், எல்லாரும் யூனிஃபார்மோட வந்து நிக்கணும். ஒரு அசம்பிளில எல்லாரும் கரெக்டா அசம்பிள் ஆகணும் அப்படின்ட்டு எல்லா இடங்களிலையும் அஹ் போலீஸ் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், அங்க வந்து யூனிஃபார்ம் வச்சிருக்காங்க. ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு எல்லா இடத்துலயும் வச்சிருக்கு. அதே போலதான் ம- நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒரு ஒழுங்கு என்பது அவசியமாக காணப்படுகிறது. அந்த ஒழுங்கு அற்ற நிலைமை வரும்போதுதான் தாறுமாறு காணப்படுகிறது. அப்ப அந்த தாறுமாறு என்பது அஹ் நம்முடைய வாழ்க்கையிலே தேவையற்ற ஒன்றாக இருக்கிறது. அஹ் இந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம் பண்ணுகிறான் என்று வேதம் கூறுகிறது. அப்ப நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறான். நிதானமாய் நடக்கிறவன் என்றால் அவன் வந்து கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக காணப்படுகிறான். அப்ப தன்னுடைய செயல்கள், சொல், எல் நடவடிக்கை, நடக்கைகள் எல்லாவற்றிலும் அவன் நிதானம் உள்ளவனாக காணப்படுகிறான். அப்படி நிதானம் என்பது ஒரு உம் ஒழுக்கமான ஒரு ஒழுக்கமான சூழ்நிலை. அதாவது தன்னுடைய பெ இப்ப நம்ம வந்து குடும்பத்துல இருக்கிறோம், நம்ம பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறோம், அதுக்கு அஹ் பெற்றோருக்கு பயந்து காணப்படுகிறான். அப்ப பயந்து காணப்படும் போது அவன் என்ன செய்யறான்? நிதானமாய் நடக்கிறான். அப்போ ஒரு காரியத்தை நம்ம செய்யறோம் என்றால் நம்ம அவங்களுக்கு பயந்து அந்த காரியத்தை செய்வோம் செய்வோம் என்றால் அதை அமைதியாக நமக்கு மனசுல வந்து ஒரு சமாதானம் இருக்கும். அப்ப நம்ம இந்த காரியத்தை நம்ம அஹ் சமாதானமா அதை செய்யணும், அதை எல்லாம் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அதை ஒழுங்கா வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு மனசுல ஒரு ஒரு அஹ் திங்கிங் நமக்கு இருக்கும். இதை நம்ம கரெக்டா செய்யணும் அப்படின்ட்டு. அதே நேரத்துல அது எதனால நம்ம கத் நம்ம வந்து அவங்களுக்கு பயப்படுறாங்க. அப்ப கர்த்தருக்கு பயப்படும் போது நம்ம எல்லாவற்றையும் நிதானமாக நம்ம செய்கிறவர்களாக இருக்கிறோம். அதே நேரத்துல தாறுமாறானவன் அவரை அலட்சியம் பண்ணுகிறான். அப்ப அலட்சியம் என்பது ஒரு ஒரு வேண்டாத காரியமாக காணப்படுகிறது. அந்த அலட்சியம், அந்த தாறுமாறான உள்ளத்தில் தாறுமாறானவன் என்ன செய்வான்? அலட்சியம் பண்ணுகிறவனாக காணப்படுகிறான். இப்ப பெற்றோரா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், அஹ் ஸ்கூலா இருக்கட்டும், படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், அந்த டீச்சருக்கு அவன் வந்து நல்ல காரியங்களை செய்தான் என்றால் அவங்க என்ன செய்வாங்க? அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு மேல பிரியமா இருப்பாங்க. அதே நேரத்துல ஒரு ஒழுக்கம் இல்லை அப்படின்னு இருக்கும்போது அவன் மேல அவங்க பிரியமா இருக்க மாட்டாங்க. அதே போலதான் குடும்பத்துல நம்ம பெற்றோருக்கு கீழ்ப்படியும் போது நம்ம நம்ம அவங்க நம்மகிட்ட பாசமா இருக்காங்க. அப்போ ஒழுக்கம் இல்லாத பிள்ளைங்க கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க? பாசம் வைக்க மாட்டாங்க. அதே நேரத்துல அந்த பிள்ளையும் என்ன செய்வாங்க? அந்த பெற்றோருக்கு அஹ் ஒழுக்கமா இருப்பாங்க. அந்த அஹ் என்ன சொல்லலாம், அந்த அல அஹ் அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படு தாறுமாறு இல்லாம ஒழுக்கமா இருக்கிற பிள்ளைங்க பெற்றோருக்கு கீழ்ப்படிவாங்க, அலட்சியம் பண்ண மாட்டாங்க. இல்லாம தாறுமாறாக அவங்களுடைய வாழ்க்கையில அஹ் பொய் பொய் அஹ் என்னது சண்டை, இப்படிப்பட்ட பிரச்சனை, வேண்டாத காரியங்கள், அஹ் களவு, இப்படிப்பட்ட வேண்டாத காரியங்கள் இருக்கும்போது அவங்க ஒருபோதும் பெற்றோரை மதிக்க மாட்டாங்க. அதுதான் கர்த்தரை அலட்சியம் பண்ண. அப்போ அந்த தாறுமாறான இருதயம் உள்ளவர்கள் கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறாங்க. எதனால என்றால் நீதிமொழிகள் பதிமூன்று பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்று வேதம் கூறுகிறது. அப்ப அந்த தாறுமாறானவனுடைய வாழ்க்கையில ஏன் அப்படி இருக்குன்னா, அவனுடைய மதியினம் தான் அவனை தாறுமாறாக்க மாற்றுகிறது. அப்ப அந்த மதியினம் என்று சொல்லும்போது ஒரு உம் மதியினம் என்றால் புத்தியற்ற செயல். இப்போ புத்தி இல்லாம, அஹ் ஆனா ஆண்டவர் நல்ல புத்தியை கொடுத்திருக்கிறாருன்னா அவங்களுடைய மதியினம், அந்த ஒரு அசால்ட், இது என்ன இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இல்லாம ஒரு ஒழுங்குமுறை அவங்களுடைய வாழ்க்கையில இல்லாம காணப்படும் போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய வழி தாறுமாறாக காணப்படுகிறதாம். அப்ப மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்குகிறது என்று வேதம் கூறுகிறது. அப்ப அந்த மதியினம் இல்லாதபடி நம்முடைய வாழ்க்கையில நாம் இருக்க வேண்டும். அந்த மதியினத்தினால அந்த அஹ் சிலவங்க இருப்பாங்க, அது எதுக்கு செய்யணும், எதுனா எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ ஒருத்தங்க ஒரு ஸ்கூல்ல ஒரு ஹாஸ்டல்ல இருக்கட்டு, இப்ப பீரோல துணி எல்லாம் அவங்க சொல்றாங்க, வார்டன் வந்து அந்த ஹாஸ்டல் ஹாஸ்டல்ல அந்த ரூம்ல வந்து பீரோ எல்லாம் செக் பண்ணுவாங்க. அப்ப அந்த பீரோ எல்லாம் அந்த துணி அடுக்கி வைக்கும்போது அது தாறுமாறா இருக்கும். அப்ப அந்த தாறுமாறா இருக்கும்போது சில இடங்கள்ல அந்த வார்டன் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த துணி எல்லாத்தையும் எடுத்து அஹ் கீழே வீசிடுவாங்க. அப்படின்னா அந்த பீரோ அந்த கபோர்டு வந்து நீட்டா ஒழுங்கா இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அவங்க வந்து அதை எடுத்து போட்டுருவாங்க. போட்டுட்டு அஹ் திரும்ப அந்த பிள்ளைய வர சொல்லி அதை என்ன அடுக்கி வைக்க சொல்லுவாங்க. அடுத்தது அந்த மீட்டிங்ல சொல்லுவாங்க அந்த பிள்ளைங்க கிட்ட, அந்த பீரோ எப்படி இருக்குதோ அதே போலதான் உன் மனசு இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ உன் மனசு சுத்தமா அமைதலுள்ள அமைத அமைதலா உன் மனசு வந்து ஆஹ் ஒரு அங்கலாய்ப்பு இல்லாம சமாதானமா இருக்குன்னா உன் பீரோயை வந்து பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸு அவங்க அடுக்கி வைக்கிறது தாறுமாறாக இருக்குன்னா அவங்களுடைய உள்ளமும் என்னன்னா ஒரு அமைதி இல்லாம சமாதானம் இல்லாம இருக்குமா. அப்போ அந்த ஒரு அஹ் ஒரு ஒரு உலக பிரகாரமாக ஒரு நம்ம சாதாரண டெய்லி நம்முடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் தான் இது. அப்ப கர்த்தருடைய பார்வையில தாறுமாறாக இருக்கிறது என்றால் அவனுடைய மதியினம் தான் தாறுமாறாக மாற்றும் என்று வேதம் கூறுகிறது. அப்போ நம்ம மதியினம் உள்ளவர்களாக நாம் இருக்கக்கூடாது. நாம் கர்த்தர் நமக்கு நல்ல ஞானத்தை தந்திருக்கிறார். அந்த ஞானம் நமக்கு மிக அவசியமாக காணப்படுகிறது. அந்த ஞானத்தை நாம் உதாசீனப்படுத்தாதபடி நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை சமாதானமாக நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி இருந்தால் நாம் கர்த்தரை ஒருபோதும் அலட்சியம் பண்ண மாட்டோம். அப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கை தாறுமாறாக இருக்காது. அடுத்தது ஒரு வசனம் இருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். துரோகிகளின் வார்த்தைகளையோ அவர் தாறுமாறாக்குகிறார். அப்போ துரோகிகள் தங்களுடைய அஹ் நெருங்கினவர்களுக்கு, தங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு, தன்னுடைய நண்பர்களுக்கு அவர்கள் ஒரு துரோகம் பண்ணுகிறவரா துரோகம் பண்ணுகிறவர்களாக இருந்தால் அவர்களுடைய வழியை கர்த்தர் தாறுமாறாக்குகிறார் என்று வேதம் கூறுகிறது. அப்ப மதியினம் இல்லாதவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதே நேரத்துல நம்முடைய நம்முடைய வார்த்தைகள், நாம் நம்முடைய வாழ்க்கையிலே துரோகம் பண்ணாதவர்களாக நாம் காணப்பட வேண்டும். யாருக்கும் நாம் நன்மைகளையே செய்ய வேண்டுமே தவிர நாம் தீமையான காரியங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. அப்படி தீமையான காரியங்களை நாம் செய்யும் போது நம்முடைய ஆசீர்வாதங்கள் தடைப்படுகிறது. முதலாவதாக நம்முடைய வாய் வார்த்தைகளை அவர் என்ன செய்கிறார்னா தாறுமாறாக்குகிறார். நாம் என்ன பேசினாலும் அது என்னது, தாறுமாறாதான் இருக்கும். அது ஒரு நேர்மை இருக்காது. அந்த அஹ் இப்போ இப்போ மதியினத்தினால தாறுமாறாக்கப்படுகிறது போல துரோகிகளின் வார்த்தைகளையும் கர்த்தர் என்ன செய்தார்னா தாறுமாறாக்க போடுவாராம். அப்போ நம்முடைய நம் நாம் அஹ் நம்முடைய கர்த்தருடைய பார்வையில, நம்முடைய மனுஷனுடைய பார்வையிலும் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் துரோகம் யாருக்குமே நம்ம துரோகம் பண்ணக்கூடாது. நாம் கர்த்தர் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக இருந்தால் ஒருபோதும் நாம் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டோம். அந்த துரோகம் பண்ண நினைத்தாலே கர்த்தர் நம்முடைய வார்த்தைகளை வார்த்தைகளை தாறுமாறாக்குகிறார். அப்ப வார்த்தைகளை தாறுமாறாக்கும் போது நம்முடைய ஜீவியமும் தாறுமாறாக தான் காணப்படும். அப்ப நாம் பிறருக்கு எப்படி இருக்க வேண்டும், அவர்களுக்கு நாம் துரோகம் பண்ணாதவர்களாக, அதே நேரத்துல நம் புத்தியற்ற செயல்களை செய்யாதபடிக்கு நாம் காணப்படுவோம் என்றால் தேவன் நம்முடைய காரியங்களிலே பெரிய காரியங்களை செய்வார். அப்ப இந்த தாறுமாறான ஜீவியம் மாற வேண்டும் என்றால் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும், துரோகம் செய்யாதவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் நிதானம் நிதானமாக நாம் நடக்க முடியும். அப்போ அஹ் தாறுமாறானவன் அலட்சியம் பண்ணுகிறான். நாம் கர்த்தருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் காணப்பட வேண்டும். அநேக நேரங்களில் ஆசீர்வாதங்கள் தடைபடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா நாம் அவரை அலட்சியம் பண்ணுகிறோம். அப்ப அலட்சியம் பண்ணுகிறது யாரு? தாறுமாறானவன். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து, நாம் இவ்வளவு நாட்கள் நான் என்னுடைய நன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் வந்து துரோகம் பண்ணிட்டு இருந்தேன், அப்படி இருந்தா அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம ஒரு ஒருபோதும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. படிக்கிற பிள்ளைகளா இருக்கட்டும், நல்லா படிக்கிற பிள்ளைங்களை பார்த்து நம்ம என்ன செய்வோம், அவங்களுடைய சில டைம்ல அவங்க புக்கை நம்ம எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ டைம் ஆயிடுச்சு, இல்லைன்னா நான் இன்னும் சொல்லி இருக்கலாம். அது நம்ம கண்கூடாவே நம்ம அநேக காரியங்களை பார்த்துட்டு இருக்கோம். அப்ப அப்போ அந்த துரோகம் செய்யாதவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக காணப்படுகிறது. ஆகவே நம் கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். அஹ் நாம் அப்படி இரு துரோகம் பண்ணுகிறவர்களாக இருந்தால் நாம் மன்னிப்பை கேட்க, மன்னிப்பு பெற்று நாம் கர்த்தருடைய கர்த்தருக்கு ஏற்ற பிரியமான ஜீவியம் செய்து அவருடைய பிள்ளைகளாக நாம் காணப்படும். அப்படி இருந்தால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஒரு ஒரு விசை கூட நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பனே, தாறுமாறானவன் என்ற தலைப்பின் கீழாக ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் பற்றி தியானித்தோம் அப்பா. ஆண்டவரே, தாறுமாறானவன் அவரை அலட்சியம் பண்ணுகிறான் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம் அப்பா. உம்மை அலட்சியம் பண்ணாதபடி நாங்கள் எங்களுடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் தடை செய்யாதபடிக்கு அப்பா ஆண்டவரே, நாங்கள் நல்ல பிள்ளைகளாக ஆண்டவர் உமக்கு உகந்த பாத்திரங்களாக நாங்கள் ஜீவிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணாதவர்களாக ஆண்டவரே உமக்கு பயந்து ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒருவனுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா ஒழுக்கம் இல்லை என்றால் ஆண்டவரே எந்த காரியங்களும் ஆண்டவரே ஒழுங்காக நடக்காது ஏசப்பா. இதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஒழுக்கம் உள்ளவர்களாக நாங்கள் காணப்பட ஒழுங்குமுறைகளை கடைபிடித்து ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நல்ல கீழ்ப்படிதல் ஆவியை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பங்களில் இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே யாராவது தகப்பனே கடன் பட்டிருப்பார்கள் ஆண்டவரே, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே தாறுமாறான ஜீவியம் செய்கிறது நிமித்தமாக அநேக ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. இதெல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு சமூக ஆண்டவரே ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகளை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, மனுஷனால் கூடாது உம்மால் கூடும் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கிருபையினால் எங்களை தாங்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. பலவீன கட்டுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவீராக. தாழ்த்துகிறப்பா, நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் ஜீவன் நல்ல ஆமென். God bless you. தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.